தரமா அஞ்சு
வா நாங்களும் இப்போ மக்களை சமைச்சு முடிஞ்சு ஏதாவது சமைச்சு முடிஞ்சு பார்ப்போம் நாங்கள். திடீர்னு கையை உதறித்து வாரா, என்னடா எப்படி என்ன
டேய் சேட்டு தாங்க, யாரா சேட்டாது ஒரு சேட்டை காட்டுங்க.
நான் சொல்றேன் கொஞ்சம் நஞ்சு ஹோட்டலுக்கு அடைச்சு வரணும் கொஞ்சம்.
போடும்
அடிச்சு கீழே கை விட்டு வரணும் கொஞ்சம்.
கரங்காது தண்ணி
உனக்கு வேற போக மாட்டேன்.
இல்ல வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
இப்போ நான் கொஞ்சம் இறங்கி வர முடியல, பகுத்து வந்துடா.
ஒரு ஒரு ஒரு
உங்களுக்கு வந்துடா.
இங்கடா
அந்த அங்கே
ஓடு ஓடு. இந்த அன்னைக்கு வெயிட் பண்ணு.
எங்க நிக்கிறான்?
நீ கல நீ கலக்க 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 அப்படின்னு வரணும்.
டேய் இதை கொஞ்சம் புரியும், நான் பாரு கொஞ்சம் எனக்கு ஏறா வைக்கிறான். இதை கொஞ்சம் புரிஞ்சா ஏறா வைக்கிறான்.
நான் அப்படியே அமுக்க போடு. என்னடா போன?
சிக்கண்டு போகுது.
டேய் நான் சொல்றேன் மிஸ் ஆகுதுடா.
டேய் அது ஹோட்டல்ல டேங்க் கிளீனரோடா சாயல் இருக்கு.
இதை கொஞ்சம் புரியா முடியும். டேய் இதை கொஞ்சம் புரியும் கொஞ்சம்.
எங்க பாரு இந்த அடுத்தோண்டு.
அதான் அது என்னன்னு தெரியும்.
பெரிசுடா சின்ன இதுடா. என்ன என்ன மாறிக்க மாறிக்க மாறிக்க.
ஆ விட்டுற விட்டுற என்ன விட்டுற
இது இல்லை.
மாளிகை போறான்.
அண்ணா நிக்கிறான். அனிஷ் பாடி கொஞ்சம் பிடி, நான் வச்சுக்கி பாடி கொஞ்சம் முடியும்டா.
ஆ வா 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 டக்கன் டக்கனா எங்க வைக்கிறா?
ஃபர்ஸ்ட் நான் நான் ஃபர்ஸ்ட் வாடி அமர்த்தி பிடிக்க, நீ வா. இப்போ போயிட்டாருண்ணா.
புரியுது.
ம்
அவரு எங்கடா ரெஸ்ட் வாதி விட்டுற விட்டுற
ம் சரி சரி
வந்துடியா?
சலோ. ஆ போட்டேன்டா.
எங்க நீடா பாரு. பெரிய ஓடுடா
கிளம்பிட்டு
போயிட்டே இல்லையாடா? இதுக்குள்ள இல்லை, எஞ்சாலும் இல்லை.
வாங்கிட்டு இதுக்குள்ள அதோட என்னன்னு தெரியும்.
அதுக்குள்ளடா எங்கடா வர்றாங்க?
இல்லை,
அண்ணன் கிடைக்கல வாங்க அண்ணன்
ஒரு இடத்துல நிற்கணும் தெரியல.
ஹோட்டலில் வைத்தே இல்லையாடா அவரு? அசையாம நிக்கணும் இல்லையா? அப்ப கலங்காது.
ஆ இந்த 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 இந்த
ஆ ஓகே ஓகே ஓகே.
நான் பிடிக்கல அடுத்து வேண்டாம்.
இல்ல இல்ல இல்லை
கையை வச்சு வச்சான் அமர்த்துரு.
டக்குன்னு
பைக் அது
வ வடை இல்லை நினைக்கிறேன்.
கலக்கா நீ வேணுங்க நீ விட்டுறா சரியா?
இந்த என்ன இந்த
எங்க எங்க கொண்டா இருக்கியா?
வாடிக்கு போட்டு வாடிக்கு போட்டு வாடிக்கு போட்டு வாடிக்கு போட்டு
அது போட்டு நான் டைம்
இப்ப இல்ல இல்ல என்ன என்ன என்ன
இந்த அங்கலடா இந்த வீரா
தரமான சல்லல்றாது.
சல்லல் தானே
ம்
அங்க பார் போறது இல்லைங்க. என்னைக்கு முட்டிட்டு போதுமா? எங்க வேடு வேடு வேடு
வந்தா
ஒரு ஒரு இதெல்லாம் நிற்க போறது ஒரு போல தான் வாங்கணும். அது நல்ல தரமான மீன் அது.
நான் இப்ப வார் வேலு கூட தெரியும் மேல நின்று
தெரியுது இல்லையா?
உண்ட காலுக்கு இடம் இல்லாம வாங்க. சரி வாங்க.
தெரியுது இல்லை.
போறது சந்திரன் இல்லை இது. இதான் நீங்க என்ன வெளிச்சிங்கிற கவனமா? என்ன ஆ ஓகே. சரியானே என்ன மாதிரி இடம் விடு. ஆ கூடாது.
போட்டு.
இல்லை அதான் இன்னைக்கு விட்டா போறதா முயற்சிக்கா போறது முயற்சி ஹிமாயா ஐயோ பாரு பாரு பாரு
மேல விட்டோமா அப்படி சட்டி வேறு வேறு
பாரு விட்டுறாத.
சட்டி வேறு வேறு ரெண்டு இங்கே இருக்கு. அப்பா மிஸ் ஆயிடுச்சு.
எங்கடா
இந்த இது பின்னி போயிடுச்சு.
பின்ன போய்தா
ம் பின்னி பின்னி
மக்களே என்ன விளக்க வேணாம் மக்களே. தண்ணி வத்திட்டு இதுல வந்து ஒரு மீன் உண்டுன்னு ஒரு கோல்டுனோ சொல்ல ஒரு மீன் ஒன்று மாட்டிது மக்களே. நாங்கள் அந்த ஓட்டையை பாடி போய் அடைச்சிட்டோம். அதை பிடிக்கணும் இப்படி பிடிக்க கிடக்குறேன். தண்ணியில ராஜா ஆனா பாய். இப்போ என்ன செய்யறோம்னா இப்படி செஞ்சு கேட்டை வைக்கணும்.
காலை வெட்டுதுடா வாடி. சரி எங்க வர்றா?
இது ஓட்ட
ஒரு
அந்தியா
ஒரு ஒரு
அந்தியா அந்தியாடா.
புரட்டா காணல வரும். இந்த ஜாக்கெட் ஜாக்கெட்டா. ஓ
ஆ
ஆ அமர்த்தார், அமர்த்தி கரண்ட் ஒன்று, அமர்த்தி கரண்ட் ஒன்று.
ஆ
ஓ பிடிச்சா சுடுதாரன். பிடிச்சா
மக்களே இப்ப இப்படி வருவார் வருவார் வருவார்.
சட்டிக்க வைங்களேன்.
சட்டிக்கு கரையில இங்க இங்க
மகளே இங்க வாங்க வாங்க காட்டுறேன்
கீழே நான் வரலடா, வேற காட்டுங்கடா வாக்கு.
காட்டுற போறேன் ஆளு. மக்களே சேட்டை வச்சு பிடிச்சாச்சு பாருங்க. இதையே வா போங்க
ஆ நல்ல தரமான மீன் தான்.
வா. எட்டு சாயம்
ஓ
எப்படி ஆகுது? எப்படி நல்ல வேதி அரைக்கல கூட மாட்டாது.
மூடி வைக்கணும் அதுக்கு.
என்ன பேசுறா ஏழ்றாய்?
ஆ இது காணுமே.
நல்ல வருஷம் இதே காணுண்டா நமக்கு தனியே.
ம் இது
எடுத்து எடுத்தா வேற வேற எடுத்து வா, செம்பெடுத்து விளையாடி இந்த எடுத்து வா.
சட்டி சாணி சட்டி எடுத்தா. இல்ல இல்ல சட்டிக்கு பாயாது.
இது இந்த செம்பாடை அந்த பானையோட உள்ள இரு.
ஆ இந்த பானை ம் இந்த அங்க சட்டியில உடைக்கு இருந்தா.
இதை வச்சு மீன் பிடிக்கலாம்டா. சட்டி உடைக்குது, சத்தத்தை பாருங்க உங்களுக்கு.
ஆனா நான் தானே கண்ட அந்த மீன்,
தண்ணி எடுத்துயா சட்டிகளே.
நான் தானே கண்ட அந்த மீன்.
ஓ இதோ சட்டிகளோ அந்த மக்களே. ஐயோ இன்னொரு மீன் ஒன்றுடா இது உழுவ மாதிரி நான் கண்டேன்.
ஊண்டா
நான்
மரகடி வாங்க.
சின்ன மீன். நமக்கு தூண்டல வருது.
தண்ணியும் சொல்லி உண்டா இதுல? இங்க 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 என்னோட ஃபோன் கஷ்டம். இல்லாட்டி இங்கே இருக்க அங்கே ஹலக்கிட்டு போ.
அந்த மூளைக்கு பிடிக்கும்.
இங்கே இங்கே
அப்பா
இதா
அது கூட மீன் நிற்கிறான்.
நிக்கா பெரிய மீனா?
வரான்.
இங்கே
ஆ ஓகே ஓகே ஓகே. இங்க பாருங்க கழுத்தி
படி.
நாமே பிடிக்கலானே.
அண்ணா செல்வம் கொஞ்சம் உண்டு. ஓ கடிஞ்ச செல்வம் கொஞ்சம் பார்த்தியாடா?
செல்லும்.
மருத்துவம்.
கோல்டன்
கோல்டன் சல்ல பெரிய அல்ல அந்த மாதிரி சல்ல மகளே.
சரி.
இங்க ஓத்தணும் படிக்கிறேன்.
புறம் புறம் இது கண்ணாடி மாதிரி தானே அது எல்லாம் பெரிய ஒரு மீன் ஒன்று இருந்தா அதே மாதிரி அதே மாதிரி இல்லை. ஓ விரால் மாதிரி.
திருப்பி ஓடிட்டேன். கொளுத்தி மேலே கொண்டு போய்
தண்ணி இல்லை, ஏன் வரல தண்ணி? ஓ போயிடுமா?
எங்க வலை
ஓகே மகளே, இப்போ என்ன விளக்கம் சொன்னால் வந்துட்டு மிதுவாக்கள் அந்த பக்கம் வந்து சமைச்சு கொண்டு இருந்தவங்க, இந்த பக்கம் வந்து நாங்கள் தூண்டலில் சரியா மீன் பிடிச்சு கொண்டு இருந்த மக்களை, சுங்கான் என்ற மீன் வந்து துண்டில் வந்தது. வர வந்து நான் கலட்டுறது போக்குல மக்களே கையில் தர மாஞ்ச பாருங்க.
வா, என்ன இடிடா இது? என்னடா சுங்கம் பண்ணாடா பம்பட்டி விடனாடா?
சுங்காண்டா
அம்மா பா,
தொடையிலாம இருக்கு.
இது உனக்கு இரவைக்கு படுக்க மாட்டா நீ.
ம் எப்படி இருக்கா?
உன் உயிர் போகும் இப்போ. கடுக்கு மீறா சரியான மாதிரி.
ஆ பயங்கரமாக இருக்கு.
இங்கே ஒரு மீன் சோ ரத்தது.
ரத்தத்தை பாரு, கீழே ஒழுகி கிடக்கு அப்படின்னு
நாங்களும் இப்போ மக்களை சமைச்சு முடிஞ்சு ஏதாவது சமைச்சு முடிஞ்சு பாப்போன்றது நாங்கள் திடீர்னு கையை உதறித்து வாரான். என்னடா எப்படி என்னன்னா
வலி தாங்க முடியல. என்ன இது அப்படிதான், இதுதான் அட்வென்ச்சர் உனக்குதா.
அதுதான். ஆனால் இது சுங்கான் மீன் கழுத்திய நான் பரவாயில்லடா. சுங்கான் கடுமை.
பாத்ரூம் வர பார்த்துச்சு எனக்கு.
ஓ இப்போ என்ன பரடா அப்பா
வச்சுக்கிறா. ஆமா,
ரத்தம் வந்து உன்னைக்குடா.
ஆனால் மீன் நல்லா பட்டது மகளே. இதை பார்க்கலையா இதுக்குள்ள வாழ்க்கையிலே? எடுத்துக்கார பாருங்க.
இப்போ என்ன இது அப்புறம் மீன் பிடிக்க போறியா?
ஓ என்ன வலி என்ன இதெல்லாம் மனசுல இருக்கிற வலியை விடுதெல்லாம் பெரிய வழி இல்லை.
சரி,
வா வா
என்ன பிடிக்க போறியாடா? அது ஆனால் மீன் சரியா பிடி பிடிக்க மக்களே. பாருங்க மீன் எவ்வளோ பிடிச்சிக்காண்டு.
மீனை பாருங்க மக்களே, எப்படி மீன்லாம் பிடிச்சிங்க இன்றைக்கு.
பா, எந்தெந்த பெரிய மீன்டா பிடிச்ச நீ?
கை வைக்க பயமா உள்ள சுங்காலாம் இருக்கிறா.
ஆண்டா
அதில் ஒரு மீன் நம்மட கையால் பிடிச்சது.
ஓ இப்படி தான் படுது என்ன மீன்.
ஓ
இதான் மக்களே எங்கடா வாழ்க்கை.
விட ஏன்னா கொஞ்ச நேரம் கிருமி கலங்கிதுதான்.
சரி,
அது பிறகு நான் காட்டுறேன் பாருங்க எந்த பிரச்சனை.
நான் நிறைய தான் மீன் பிடிச்சிக்கானே இப்போ.
உங்களுக்கு நான் சர்ப்ரைஸ் தான் இருந்தது நான் இது சரியோ?
அதுதான் நாங்கள் என்ன சிரிச்சுட்டுன்றா இன்றைக்கு மீனுக்கு போய் அனுஷன் ஒன்றும் படா தவறுவாம்பலண்டு.
ஆ ஆ
சரி, நம்ம நினைக்கிறோண்டு நடக்கிறோண்டா. நான் இதுக்கு என்ன பூசம் உண்டா? இல்லாட்டி நீ படுக்க மாட்டேன், கடும் வேதனை இருக்கும்.
ம் இதே சாப்பிடுதானே.
நாங்கள் மம்பட்டி வாங்கினோனே மக்களே, மம்பட்டி உடஞ்சிது மக்களே.
உடஞ்சிதா? எப்படி உடஞ்ச மம்பட்டி?
அது மம்பட்டி புடி இல்லடா.
கடவுளே, அது சொன்னேன் அந்த பொடி லோக்கல் தாண்டி,
ஆ
பொடி லோக்கல் தான்.
கடையில் வாங்கி சாப்பிட்றடா.
ம்
நம்மளே நம்மளோட வீடியோட நோக்கமே தானே, நம்மளே உற்பத்தி செய்தான் இல்லைங்க.
ஆனால் இன்றைக்கு இவ்வளோ மீன் படம் உடஞ்சிருந்தா நம்ம இறைச்சி வண்டி தரடாப்பா.
ஆறு தெரியும்
நமக்குள்ளே டெய்லி இப்போ போய்ட்டு போய் திரும்பி வரபடியாக நாங்களும் நினைக்கல இவ்வளோ மீன் படும்னு சொல்லி.
பாருங்க, இழுத்துக்காரன் உங்களுக்கு பெரிய மீன் உண்டு. ஓ பாருங்க மகளே, அதே மகளே பாருங்க உலகத்தை பாருங்க டக்குன்னு.
ஓகே, இதே மீன் அந்த பிரிச்சு கிடக்குறடா கொக்குச்சான். இனி கரைக்கு விட தேவையில்லை, இங்கே வந்தா சரி.
ஆ இங்க வந்தா சரி, கடைக்கு மீன் பண்ண வேண்டாம். இது குத்துமா இல்லை?
இல்லை இல்லை இல்லை,
இது
என்ன சைஸ்டா அது?
கொக்கிச்சான்.
இதில் பிடிங்க, இடத்துல.
ஓகே.
நீங்க வாளி எதுக்கு கொண்டு அங்க வச்சு விடுவாங்க, பறந்துடும் சைட்டுக்கு.
ஆ ஏ வச்சு தரியா?
ஒரு மீன் பெய்த்துரு அப்போது அப்படி.
ஆ சரி ஓகே, அப்போ இருங்க நான் கொண்டு வச்சுட்டு வரேன்.
ஓ அப்படி அப்படி வச்சு விடுவாங்க, தூக்கி கொண்டு அப்படி அடுத்து வச்சு விடுவாங்க.
ம்
அதில் அடி வேணும்.
ஏய் சொல்லுலடா சொல்லுலா.
ஆ
மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு பிடிச்ச மீனை கொண்டு சும்மா விடக்கூடாது. அதால் நாங்கள் இந்த இடத்த வைக்க போகிறோம். ஏண்டா விழுந்தாலே வரைக்கும் இங்கே கிடக்கணும். ஓகே விழுந்தா விடலை விடலை.
ஓ
ரெடி கவனடா கவனடா.
ஆ எழுதுதான் பத்தி யோசித்தாலும் இதோ வரிய பத்தி யோசித்தா கட்டுங்குதுடா.
ஆ இன்றைக்கு ஒரு புடி.
இழுத்து வச்சிரு, இழுத்து அப்படி.
அதே விழுந்து மீன் பிடிச்சாச்சு.
நம்மளோட சல்ல நல்ல பெருசு என்னடா
ஐயா பிடிச்சாய்.
ஓண்டா.
ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கையில் இந்த வீங்கி போய்துரா பாய், ரத்தமெல்லாம் சிந்தி ஆ அப்படியே கடைக்கு வந்து மீன் பிடிச்சிருக்கோம் பாருங்க.
ம்
நல்ல பெரிய பெரிய மீன் எல்லாம் ம் காணும்.
ம்
இதே பாருங்க, அவனை காட்டுறேன் அடுத்து.
சரி, சும்மா கிடக்குடா.
அதுதான் இங்க பாருங்க எப்படி
செது தரா அரை கிலோ வருவாரு.
இது கொக்கிச்சான் மக்களே. இதே மாதிரி என்ன இருக்கு பாருங்க,
கை கொண்ட கை கொண்ட கீழே ஓட்டிக்காண்டா தண்ணி ஊற்றி போட்டு.
கீழே கொட்டிக்கார பாருங்க.
ம் இந்த சும்மா கிடக்கு கவனம்.
ஓ பயமா இருக்கு மக்களே. தான் பாம்பு மீன் தெரியுதா?
ம்
இது ஆறலும் அயர்லன்னு சொல்லுவாங்க மக்களே. பாம்பு மீன்
இது இதே மாதிரி நிறைய மீன் ஏன்னா ஐரல் ஆரல் விலாங்கு.
விலாங்கு. இதை பாருங்க, இது விலாங்கான ஏரியா, எங்களுக்கு பேர் ஏரியா மகளே.
ம் ஆ
இதே மாதிரி தான் இருக்கும் எல்லாம். அடுத்து நான் கையால் பிடிச்சது என்ன,
அதான் கடும் பெருசு. சைஸ்
நாங்கள் கையால் என் ஷர்ட்டால் பிடிச்ச மகளே மீன். இது என் ஷர்ட்டால் பிடிச்ச மீனை பார்த்தீங்களா அவ்வளோ பெருசு. சரியோ?
ஓகே.
இது நாங்கள் இப்போ என்ன செய்யப்படணும்னா மக்களே வந்து மீன் அறுக்கணும். சரியோ?
ஆ
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் குளிக்கணும்.
ஆ
இப்படி நிறையப்பட்ட வேலைடக்கு குளிச்சுட்டு நாங்கள் சாப்பிடணும்.
சாப்பிடணும்.
சாப்பிடுத்து இந்த இடத்துல நிற்கல, அது என்ன இங்கேருந்து நாங்கள் புறப்படணும்.
ஆ
ஏண்டா இடத்தெல்லாம் சொல்லிட்டு நான் இடத்த நிற்க மாட்டேறது சிக்கல் கூட தெரியும்.
ஆ ம்
இங்கே தம்பி வந்து வேலை நடக்குது, இந்த கரைச்சிக்கிற ஆக்கியிருக்காங்க. என்ன சாப்பிடவே இல்லை அவன் என்ன சொன்னோ? இப்படியே பாருங்க அடி
அடி
என்னடா
பெரிய பெரிய மீன் தானே?
ஆ தெரியலையோ?
தெரியுது.
படியா பாருங்க.
எத்தனை மீன் கிடக்கு?
அது கடை கிலோவுக்கு மேலே
எந்தெந்த பெரிய மீன்டா பாய்?
ஆ
குக்கு ஜானு கிடக்குறா மூணு நாளைக்கிட்டு.
படியா பாருங்க.
எத்தனை மீன் கிடக்கு?
அது கடை கிலோவுக்கு மேலே
எந்தெந்த பெரிய மீன்டா பாய்?
ஆ
குக்கு ஜானு கிடக்குறா மூணு நாளைக்கிட்டு.
நல்ல பெரிய பெரிய மீன்.
ம்
மூன்று கொக்கிச்சான் கிடக்கு, மூன்று கொக்கிச்சான் நாலஞ்சு சுங்கான் பெருசு. எனக்கு கொஞ்சம் நேரத்துக்கு கொஞ்சம் போட்டிருக்க மக்களே, இது பண்ணியிருக்கலாம்.
ம்.
பா கைதான் பெரியதாக கிடக்குடா பை. ஓகே மக்களே, தொடர்ந்து என்ன நடக்குன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பாருங்க என்ன.